அன்பே உருவான இறைவா, உம்மீது நம்பிக்கை கொள்வோருக்கு தண்ணீரின் திருமுழுக்கினால் புது பிறப்பும் புது வாழ்வும் கொடுக்கிற உமது பேரன்பிற்காய் நன்றி அப்பா. உம்மீது நம்பிக்கை கொண்டு இயேசுவில் புது வாழ்வு பெற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம். விசுவாசத்தில் நிலைத்திருந்து தவறான படிப்பினைகளை எதிர்த்து போராட அருளையும் மன வலிமையையும் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உம்மீது நம்பிக்கை கொள்வோருக்கு தண்ணீரின் திருமுழுக்கினால் புது பிறப்பும் புது வாழ்வும் கொடுக்கிற உமது பேரன்பிற்காய் நன்றி அப்பா. உம்மீது நம்பிக்கை கொண்டு இயேசுவில் புது வாழ்வு பெற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம். விசுவாசத்தில் நிலைத்திருந்து தவறான படிப்பினைகளை எதிர்த்து போராட அருளையும் மன வலிமையையும் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உம்மீது நம்பிக்கை கொள்வோருக்கு தண்ணீரின் திருமுழுக்கினால் புது பிறப்பும் புது வாழ்வும் கொடுக்கிற உமது பேரன்பிற்காய் நன்றி அப்பா. உம்மீது நம்பிக்கை கொண்டு இயேசுவில் புது வாழ்வு பெற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம். விசுவாசத்தில் நிலைத்திருந்து தவறான படிப்பினைகளை எதிர்த்து போராட அருளையும் மன வலிமையையும் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உம்மீது நம்பிக்கை கொள்வோருக்கு தண்ணீரின் திருமுழுக்கினால் புது பிறப்பும் புது வாழ்வும் கொடுக்கிற உமது பேரன்பிற்காய் நன்றி அப்பா. உம்மீது நம்பிக்கை கொண்டு இயேசுவில் புது வாழ்வு பெற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம். விசுவாசத்தில் நிலைத்திருந்து தவறான படிப்பினைகளை எதிர்த்து போராட அருளையும் மன வலிமையையும் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உம்மீது நம்பிக்கை கொள்வோருக்கு தண்ணீரின் திருமுழுக்கினால் புது பிறப்பும் புது வாழ்வும் கொடுக்கிற உமது பேரன்பிற்காய் நன்றி அப்பா. உம்மீது நம்பிக்கை கொண்டு இயேசுவில் புது வாழ்வு பெற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம். விசுவாசத்தில் நிலைத்திருந்து தவறான படிப்பினைகளை எதிர்த்து போராட அருளையும் மன வலிமையையும் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.